வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு 6வது வார்டு பகுதியில் 100 மீட்டர் சாலை அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் 21 வார்டுகள் உள்ளன. இதில் 6வது வார்டுக்குட்பட்ட மதனி தெரு சாலையானது 100 மீட்டர் வரை உள்ளது. சேதமடைந்துள்ள இந்த சாலையை செப்பனிடும் பணியில் அதிகாரிகள் இன்று காலை ஈடுபட்டிருந்தனர். அப்போது அரசு ஒதுக்கீடு செய்துள்ள 48 மீட்டர் வரையில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் 100 மீட்டர் வரை உள்ள சாலை முற்றிலும் சேதமடைந்துள்ளது. 100 மீட்டருக்கும் சாலை அமைத்துக் கொடுக்குமாறு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். ஆனால் அரசு ஒதுக்கீடு செய்துள்ள 48 மீட்டர் அளவில் மட்டுமே சாலை அமைக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த முகமது பாஷா என்பவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மேற்கண்ட மதனி தெருவானது 100 மீட்டர் வரை உள்ளது. 100 மீட்டர் வரை உள்ள சாலையானது 10 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. இந்த சாலை முற்றிலும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நகராட்சி கமிஷனர், நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது 48 மீட்டர் வரை இந்த சாலை பணிகள் நடைபெறவுள்ளது. எங்கள் பகுதிக்கு 100 மீட்டர் சாலை அமைத்து தர வேண்டும். 48 மீட்டர் சாலை பணிகள் எங்களுக்கு தேவையில்லை என்று தெரிவித்தனர். இதுகுறித்து நகர்மன்ற தலைவர் பிரேமா வெற்றிவேலிடம் கேட்டபோது, அனைத்து தெருக்களுக்கும் சாலை அமைக்கும் பணி அரசு தரப்பில் நிர்ணயம் செய்து அளவீட்டின்படி சாலைகள் முறையே அமைத்து வருகிறோம். தற்பொழுது மதனி தெருவிற்கு 48 மீட்டர் தான் அரசு தரப்பில் அளவீடு செய்துள்ளனர். மீதமுள்ள அளவுகள் பின்னாளில் அரசிடம் தெரிவித்து சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். சாலை அமைக்கும் பணியாளரிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வார்டு மதினி தெருவில் முகமது பஷா என்ற முகமது பஷா பேசுகிறேன். அதாவது இந்த தெரு வந்து 100 அடி உள்ள தெரு 48 அடி ரோடுக்காக சாங்ஷன் பண்ணி வந்து போட்டுருக்காங்க. இது ஏற்கனவே 100 அடியும் பள்ளிக்குள்ளமாக இருக்குது. தண்ணி வண்டி போக முடியல, எதுவுமே போக முடியாமல் இருக்குது. யாருக்கு கவுன்சிலருக்கோ சேர்மனுக்கோ கமிஷனருக்கோ யார் கூப்பிட்டாலும் இங்கே வரல. சரியா, இந்த ரோடு எங்களுக்கு இது 48 மீட்டர் எங்களுக்கு வேணாம், போட்டால் முழுமையாக எங்களுக்கு போட்டு கொடுக்குமாறு தயவு செய்து அதுக்கு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். மொத்தமாக போட்டு கொடுத்தா போட்டு கொடுங்க, இல்லை வேணாம் மொத்தமாக எனக்கு மொத்தமாக ரோடு போட்டு 48 மீட்டர் வேணாம், மொத்தமாக போட்டு கொடுத்து தெரு மொத்தம் 100 அடி போட்டு கொடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம்.